வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பொழுது கண்டு இரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஒன்பதாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அறிவு மயங்கும்படியாக மாலை பொழுது வந்து படரும்போது இந்த ஊரும் மயங்கி என்னை போல் துன்பத்தால் வருந்தும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இந்த அறிவு மயங்கி இருளில் மரணம் என்ற நோய் வந்தபொழுது உயிருக்கு உறைவிடமாக உள்ள இந்த உடல் பயந்து துன்பத்தில் உழலுகிறது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இந்த அறிவு மயங்கி இருளில் மரணம் என்ற நோய் வந்தபொழுது உயிருக்கு உறைவிடமாக உள்ள இந்த உடல் பயந்து துன்பத்தில் உழலுகிறது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.